எவ்வளோ காலமாக அப்படி இருக்குது?
இப்ப அதிக காலமா இருக்குது தம்பி. எவ்வளவு காலம்னு சொல்லி ஏன்னா இது தெரிஞ்ச காலத்து பக்கம் இந்த ஒழுங்கா திருத்த இல்லை.
வந்து இப்படி போக முடியாத இருக்குண்டா எங்களை வளைஞ்சில தான் போகணும். நாங்கள் வந்து இப்போ அந்த பாம்பு மாரி தான் போக வேண்டியிருக்கு. அவ்வளோத்துக்கு சரியான இதாக இருக்குது, டேமேஜாக இருக்குது. அது உண்டும்
இப்பவும் ஒரு மனத்தியால ஒரு அரை மனத்தியால மழை பெய்தா இதுல வெள்ளம் நிற்கும்.
ஏறிடுமா
நான் சொல்றதுல சந்தேகம் இருந்தால்
இப்போ 2004ஆம் ஆண்டு அநேகம் முடிய வேண்டிய ரோட் அடிக்கல் நாட்டி இது செய்தது.
அதே தம்பி நான் இல்லாட்டி இந்த கேட்டுக்க கடுதாசி இந்த தங்கட துண்டுகளை தெரிய போட்டு போகணும்.
துண்டுகள்
நின்றா சொல்லணும், ஐயா இந்த இதுக்கு நேர போட்டு விடுங்கோ.
ஒரு அபிவிருத்தி நடவடிக்கையும் வந்து மேற்கொள்ளப்படையில பாருங்க அப்படின்னு காட்டி கொண்டு போகிறேன்.
மரமுகமாக கேட்டுப்போனா சட்டபூர்வமாக எனக்கு சொல்ல தெரியாது.
சொல்ல தெரியாது. அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலி எங்கே வந்திருக்கோம்னா யாழ்ப்பாணத்தில் vaddukoddai தான் வந்திருக்கோம். அதுலேயும் குறிப்பாக வட்டுத்திற்கு காளி கோயில் அடிக்கு தான் வந்திருக்கிறோம். ஏன் நீங்கள் வந்து நாங்கண்டா இங்கே வந்து மக்கள் பாவிக்க ஒரு வீதி வந்து படு மோசமான நிலை, அதாவது வந்து சுத்தமாகவே அபிவிருத்தி அடையாத நிலையில இருக்குது. ஒரு குறிப்பாக ஒரு 400 மீட்டர் துண்டுன்னு சொல்லலாம். அதே வந்து அங்கால முன்பக்கம் அபிவிருத்தி, அங்கால பின்பக்கம் ரோட்டு போட்டு, முன்பக்கம் எல்லாம் ரோட்டு போட்டு அதெல்லாம் செய்துட்டு இடையக்க மட்டும் விட்டுருக்கணும். ரோட்டு ஒன்றும் போடாமல் இப்போ கன காலமாக விட்டுருக்கணும். இப்போ குறிப்பாக அவைக்கு தெரிஞ்சு எவ்வளவு காலமாக வந்து அது வந்து ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அடிக்கல் இடையக்க வந்து ஒரு அடிக்கல் நாட்டினவ அதுக்கப்புறம் ஒன்றும் செய்யலை, அப்படி விட்டுட்டினோம். இப்போ பெய்த மழைக்கு எல்லாம் சரியான வெள்ளம் எல்லாம் இருந்து மக்கள் போக முடியாத நிலைமை தான் இருந்தது. ஏன்னு பார்த்தோம்னா இப்போ ரோட்டு ஒன்று இருந்துச்சுன்னா இப்போ ரோட்டால் நாங்கள் தைரியமாக போகலாம், நல்ல வெள்ளம் நின்றாலும் சரி என்று போகலாம். இப்போ தைரியமாக ஒரு ரோட்டுமே இல்லை, ஒன்றுமே இல்லை, வெறும் வந்து மண் தரையாகவே இருந்துச்சுன்னா எங்களால் போகல. ஏன்னா அதில் வந்து தடக்கப்பட்டு விழணும், இங்கே பள்ளம் இருக்குன்னு தெரியாது, அப்படியான நிலைமைகள் இருக்குது. அப்படியான இதில் தான் மக்கள் வந்து இதுக்கு இருக்கிற மக்கள் வந்து வாழ்ந்து வருகிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 400 மீட்டர் துண்டு நினைக்கிறேன். ஏன் இல்லை நான் குறிப்பாக என்னென்னு சொல்கிறேன்டா, இப்போ நான் முதல் அந்த 5ஆம் ஆண்டு படிக்கைகள்லாம் இதுக்கால வந்து போகிறேன். நான் சின்ன வயசுல 5 6ஆம் ஆண்டுலாம் இதுக்கால வந்து போனேன். அப்பையில இருக்கிற நிலைமையெல்லாம் இன்னும் வந்து இந்த ரோட்டு இருந்து கொண்டு இருக்குது. அதான் உங்களுக்கு காணொலியில் காட்டுவோன்னு வந்தாங்க. இதை வந்து நீங்கள் அதிகமாக ஷேர் பண்ணீங்கன்னா உரியாக்களும் பார்த்து அதுக்குரிய வந்து தகுந்த நடவடிக்கை எடுக்கப்பினோம். ஏன்னா வந்து ஏற்கனவே வந்து நிறைய இதுகள் சொல்லிட்டோம், சொல்லியும் வந்து நடவடிக்கை எடுக்கப்படையில. நீங்களும் வந்து மறக்காம எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி, நாங்கள் இப்போ வாங்க காணொலிக்க போவோம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
உங்களோட பேர்?
தங்கத்திர பூவாலலிங்கம்.
ஓகே, உங்களோட பிரச்சனையை சொல்லுங்க ஐயா.
எங்களுக்கு என்ன தம்பி இந்த ஒழுங்க இந்த பேரப்பு உங்க இதை பேரப்பு
ம், சரியான பள்ளம் என்ன?
இதில் 3 பள்ளிக்கூடம்.
ஆ ஓகே, 3 வழிக்கும் இருக்கு.
சித்தங்கண்ணி பள்ளிக்கூடம், திருஞான சம்பந்தா, Jaffna college, மூன்றுக்கும் இதெல்லாம் கூடுதலாக பிள்ளைகள் போகிற வாகிறது.
ஓ ஆ ஓகே ஆ ஓகே
மழை காலம் பெருங்கஷ்டம் இதில்.
ஓகே
அதை தான் சொல்கிறோம், இந்த ரோட்டு திருத்தினம் இல்லை.
ஓகே. எவ்வளோ காலமாக அப்படி இருக்குது?
இப்போ அதிக காலமாக இருக்குது தம்பி. எவ்வளோ காலம்னு சொல்லி ஏன்னா இது தெரிஞ்ச காலத்து பக்கம் இந்த ஒழுங்கா திருத்த இல்லை. இதில் இந்த இவ்வளோ தெரிஞ்ச பாருங்க, இவ்வளோத்துல நிற்குது.
ஆ ஓகே ஓகே,
இதில் அங்கே நாங்கள் அதில் உங்களுக்கு இதான் இதான் அதுதான் அதில் வந்துங்க.
நாங்கள் காட்டுறோம்.
அதை இந்த பழைய கல்லூர் விதான விட்டு சந்திச்சு அதுக்கு இஞ்சால இல்லை, அங்காலேயும் கொஞ்சம் இல்லை.
ஆ ஓகே
இங்கே வெறுவினம் கேட்டால் நாங்கள் வந்துலாம் செய்து தருவோம்.
ஓகே ஓகே. இதில் ஒரு சனசமூக நிலையம் இருக்குது தானே?
இங்கே இருக்கப்போ அவையும் ஒன்றும் அக்கறை இல்லை, அவையும் இயங்குறாம் இல்லையா, அது இயங்குறாம் இல்லை.
எங்கிறதும் இல்லை.
ஒரு வெறுவினம் கூட்டுவினம் திராப்பினம் போவினம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
ஆ ஓகே ஓகே.
அது என்னன்னு தெரியாது.
பல பேரும் பலதும் கதைக்கணும், காசு இல்லையான்னு. நான் ஒருக்கா சொன்னேன், இங்கே இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு ஒரு கமிட்டியை கூடி வீட்டுக்கு ஒரு சந்தா வேண்டி செய்யுங்கன்னு. அதுக்கும் ஒரு தெரிஞ்சு சம்மதிக்கணும்.
சமைக்க.
இப்போ நான் பேருந்து பார்த்துட்டு நான் அதை பற்றி அக்கறையில் விட்டுட்டேன்.
ஓகே. இது எந்த ஜிஎஸ்பி வரும்?
120 65.
ஓகே. இப்போ வந்து நல்ல ஒரு மழை ஒன்று பெய்யுதானே, அதுக்கு என்ன வேறு வெள்ளங்கள்?
அப்போ இதில் இந்த ஒரு முழ வெள்ளம் இதில் சைக்கிளில் தேங்காய் மேலே நின்றது, பிஞ்சில் மட்டத்துக்கு வெள்ளம் இதில் போய்கொள்கிறார்.
ஆ ஓகே. ஆ போய்க்கொள்ள அது
அந்த மாமலைக்கு சனம் ஒருத்தர் அதில் போக்குவரத்து இல்லை. எங்களோட வீட்டுக்கே வெள்ளம் ஏறுற மட்டத்தில் இருந்தது.
ரெண்டு.
பேருந்து ஏதோ ஒரு விதமாக உங்க எங்கே அந்த பாய்க்கால்கள் திறந்து கண்டு சில வளவுகள் வெட்டி அதில் துப்புரவு செய்ததெல்லாம் நான் 2 நாளைக்கு ஓடி தள்ளின வெள்ளம்.
ஆ ஓகே.
இப்பவும் ஒரு மணத்தியால் ஒரு அரை மணத்தியால மழை பெய்தா இதில் வெள்ளம் நிற்கும்.
ஏறிடுமா
நான் சொல்றதுல சந்தேகம் இருந்தால் உங்களுக்கு ஒரு 2 மணித்தியால மழை பெய்தா நீங்கள் வந்து நேர பாருங்க.
வந்து.
என்னோட நம்பிக்கை இல்லையென்றால் நீங்கள் வந்து பாருங்க நேரு.
ம். ஓகே.
முந்த நாள் பெய்த மழைக்கு இந்த இந்த கேட்டு வரைக்கும் நின்றது.
வெள்ளம் தான்.
இந்த இந்த லெவலுக்கு இல்லையும் இது வரைக்கும் உங்க வெள்ளம் அந்த சொன்ன அந்த பழைய பேர் சொல்ற விதானம் விட்டு தான் அது வரைக்கும் வெள்ளம் தான் ஒரு தரம் போவாம வரும்.
ஓ ஓகே. ஓ அது ஓ ஓகே.
இதுக்கு மேல நான் என்ன சொல்றேன், வாஜாலம் இயங்குறது இல்லை.
இப்போ ரோட்டு நல்லா இருந்தால் வெள்ளம் நின்றாலும் போக கொஞ்சம் சுகமாக இருக்கும் என்ன?
பிரயாணம் செய்யறதுக்கு நான் ஒரு ஆளு
அதான் வயசான ஆட்கள் சின்ன பிள்ளைகள் எல்லாம் போய் வரைக்க.
எத்தனை பேர் இவ்வளோ கஷ்டப்படுகணும்.
அதான் ஓகே.
ரோட்டையாவது திருத்தி விட்டா இந்த இந்த மட்டைகள் போட வந்தினோம்.
ரோட்டை கொஞ்சம் நார்மல் ரோட். Ah okay okay.
அவைகளை கேட்டேன் நான், இதை திருத்தி விடுங்க தான் பியண்டு. நாங்கள் போன உடனே திருத்த வேண்டி சொன்னேன்.
Ah okay. அதுக்கப்புறம் திரும்பறையில்
அதே தம்பி நான் இல்லாட்டி இந்த கேட்டுக்க கடுதாசி இந்த தங்கடை துண்டுகளை தெரிய போட்டு போகணும்.
துண்டுவல்
நின்றா சொல்லணும், ஐயா இந்த இதுக்கு நேராக போட்டு விடுங்கோ உள்ளடி என்று இவ்வளோ தான் சொல்லுவேன்.
மற்றபடி ஒன்றும் செய்ய மாட்டேன்.
நான் ஒரு ஆளை கேட்டேன், நான் தம்பி இல்லை அங்கே இருக்கிற வந்து இதுகளையும் இருக்கா பாருங்க, நாங்கள் போன உடனே செய்வோம்.
போன ஆக்கள் தான் அப்புறம் வேறவே இல்லை ஆக்கள்.
அவ போன உடனே செய்வோம்னா அவ தங்கடை வேலை தான் செய்வினோம்.
ஓகே. இப்போ இதை எப்படி நீங்கள் முறைப்பாடல் கொடுத்துருக்குறீங்களா?
2-3 பேர் ரெண்டு ஒரு ஆள் கூட தனிப்பட்ட முறையில் வேறு வெளியில் ஆக்களோட கதைச்சோம்.
ஓகே.
பார்ப்போம் என்றவ என்னால் முடியாது, நான் ஒரு வருத்தக்காரன்.
ம்.
கன நேரம் இந்த காய்க்க வந்து கால் மட்டும் இல்லாது அது பக்கமாக கிடக்கு கொண்டோட வச்சிருக்கேன்.
Okay okay
எது போய் ஊரெல்லாம் பார்க்கும் கூட படத்தை.
okay okay ஓகே. இப்போ இந்த இது மூலம் ஒரு இது கிடைச்சா உங்களை நல்லா இருக்கும்.
ஓ இதை கண்டாலும் திருத்தி விட்டா நல்லது.
ரோட்டை சும்மா நார்மல் ரோட் தான். இப்போ இதில் கார்பெட் ரோட்டுன்னு தேவையில்லை.
காவட்டத்தில் இந்த வெள்ளம் இல்லாமல்
வெள்ளம் இல்லாமல் நார்மலாக போய் வரக்கூடிய மாதிரி நார்மல் ரோட்டு தான் இல்லை.
சட்டப்படி நேரடியாக சொல்லி எனக்கு தெரியாது. மறைமுகமாக அறிஞ்சனா இந்த ரோட்டுக்கண்டு கொஞ்சம் காது ஒதுக்கினவையா அதை வேறு ரோட்டுக்கு பாவிச்சதாக மறைமுகமாக கேள்விப்பட சட்டபூர்வமாக எனக்கு சொல்ல தெரியாது.
ஆ ஓகே. சொல்ல தெரியாது. இப்போ நான் தெரியாமல் நிறைய சொல்லிடுறேன்.
ஓய் சைன் வேண்டி வேறு இடத்துக்கு மாற்றுறாருன்னு சொல்லி கதைக்கிறேன். இனி கோவக்காரர் கோவக்காரர் அதை கூட்டி குறைச்சுன்னு சொல்லுவினம்.
Okay okay.
கொமிஷனுக்கு கொடுத்தான்னு சொல்லி தங்களுக்கு ஒரு கொமிஷன் கிடைக்கும். இப்படி பலதும் பத்தும் கதைக்கிறோம். எனக்கு இது கோர்ட்டுக்கு போய் சொல்ல தெரியாது.
ம்
4 பேர் கதைக்கிறதை தான் கேட்டேன் நான்.
சரி. அது வந்து நாங்கள் நம்பி வழியில் சொல்லவுமே இல்லை அது.
சொல்லாமல் இல்லை. அது இப்போ நீங்கள் கேட்டது இது பொது விஜய மன்றத்தில் சொன்னேன்.
Okay okay.
இதை கவனத்துக்கு எடுக்காதேங்க.
ம் அதானே.
ஆ, நன்றி நன்றி.
ஓகே ஓகே, நன்றி. நாங்கள் இந்த ஒழுங்கையை பார்த்து கொண்டு போகிறோம், இந்த ரோட்டை பார்த்து கொண்டு போகிறோம். இப்படி பார்த்தோம்னா இதில் வந்து ஒரு அபிவிருத்தி நடவடிக்கையும் வந்து மேற்கொள்ளப்படையில பாருங்க. அப்படி காட்டி கொண்டு போகிறேன். ஃபுல்லாக வந்து பள்ளங்களாக இருக்குது. இந்த மழை காலங்களில் வந்து இதில் கால போய் வந்து கீழே இருக்கிற நிலங்களும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. சரியான ஒரு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா வந்து இப்போ நாங்கள் நடந்து போய்க்க கொள்ளிக்க இதாக இருக்கும். எங்களை எங்களெல்லாம் சின்ன ஒழுங்காக போகுது. இப்போவே வெள்ளம் நிற்கிது. மழை விட்டு இவ்வளோ நாள் ஆச்சு, இப்போயே வந்து வெள்ளம் நிற்கிது. இதுக்குள்ளே போகவே இல்லை. இதுக்கு வந்து சுவர்களும் முதலுமா இருக்குது. இப்படி எங்கால பார்த்தோம்னா எங்கால இந்த மழை கொஞ்சம் குறைஞ்சிருக்கிறால அங்கங்கே இப்படி இருக்குது. இதே நாங்கள் மழை காலத்தில் வந்து எடுத்திருந்தா ஃபுல்லாக வந்து மூடி பாதையும் தெரியாது. வயசானாக்கள் எல்லாம் போய் தளக்கப்பட்டு விழுவணும். அவங்க வந்து இந்த நேரத்தில் வந்து மழை நேரங்களில் தளக்கப்பட்டு விழுந்து சரியான கஷ்டமா இருக்கும். வேற அந்த எலிக்காய்ச்சல் எல்லாம் கதைக்குன்னா அப்படி வீதிகள் இருந்து அதில் வெள்ளங்கள் இருந்தால் கட்டாயம் பெறவை தான் செய்யும். வயல் இதுகளுக்கு வந்து வெள்ளங்கள் அப்படியே வந்து சேர்ந்து அதில் பாருங்க அப்படியே காட்டுறேன். நாங்கள் அந்த கார்னர் ரோட்டுகள் பார்த்த மாதிரி அதுல பார்க்க கேவலம். அதுலயாவது கொஞ்சமாவது தேர்கள் இருக்குது. இங்கே அப்படி இல்லை. இது வரைக்கும் வந்து அப்படி வந்து இருக்குது. அங்காலையும் இங்காலையும் இருக்குது. இப்போ இதை தாண்டி போனோம்னா அங்காலையும் கொஞ்சம் தூரம் வந்து டேமேஜாக இருக்குது. அதை உங்களுக்கு காட்டி கொடுக்குறேன். அதில் பார்த்தோம்னா இந்த ரோடு வந்து கார்த்திகை வித்தியாசாலை பள்ளிக்கூடத்துக்கு போகிற ரோடு. அது எப்படி இருக்குன்னு பாருங்களேன். முதல் பார்த்த ரோட்டிலும் பார்க்க இது வந்து படு மோசமாக இருக்குன்னு தான் சொல்லலாம். அவ்வளோதுக்கு வந்து வெள்ளங்கள் இன்னும் நிற்கிது பாருங்க. அவங்களை அப்படியே காட்டி கொண்டு போகிறேன். இதுக்கு உரியாக்கள் வந்து உரிய நடவடிக்கை எடுத்துச்சுனோம்டா உண்மையிலே வந்து சரியான இதாக இருக்கும். இப்போயே வந்து இப்படி போக முடியாத அளவுக்கு இருக்குண்டா எங்களை வளைஞ்சில தான் போகணும். நாங்கள் வந்து இப்போ அந்த பாம்பு மாரி தான் போக வேண்டியிருக்கு. அவ்வளோத்துக்கு சரியான இதாக இருக்குது, டேமேஜாக இருக்குது அது உண்டும். அந்த இதற்கு சகதிகளும் கொஞ்சம் கூடவா இருக்குது. இப்போ நாங்கள் என்ன பைக்கில் போய்க்க சில நேரம் வழுக்கி விழுவணும். இந்த கரையால் கூடிய இந்த இதாண்டி போக முடியல. அவ்வளோத்துக்கு இதாக இருக்குது. அங்கால போகவே இல்லாது. அதில் ஃபுல்லாக அந்த சிறிய பள்ளங்கள், சரியான பள்ளங்கள். அதில் ரோட் முடிஞ்சு தானே இந்த துண்டு வரைக்கும் போடையில.
பள்ளிக்கூடம் இருக்குது.
அதெல்லாம் ஸ்கூல் இருக்குன்னு இதுகளுக்கெல்லாம் மக்கள் போய் வரைக்கும் வந்து சரியான ஒரு கஷ்டமான நிலைமையாக இருக்கும். அதில் பார்த்தோன்னா எங்களுக்கு இருக்க வீடுகள் அதுக்கெல்லாம் போய் டெய்லி போய் வரைக்கும் உண்மையிலேயே அவைக்கு சரியாக இருக்குது. ஒரு நாள் போய் வந்தால் கூட பரவாயில்ல, டெய்லி இந்த வீடுகளுக்கு வந்து போகிறது அதெல்லாம் வந்து சரியான கஷ்டமாக இருக்கும். உரிய அதிகாரிகள் வந்து உண்மையிலேயே பார்த்து ஒரு நல்ல நடவடிக்கை எடுக்கணும். வணக்கம் அண்ணா, உங்களோட பேர்?
வணக்கம் வணக்கம். மகாலிங்கம் சிற்சபை.
ஓகே, இதை எப்படி சொல்லுங்களேன் என்ன மேண்டு?
எங்களோட ரோட்டு என்ன இது? எங்களை முக்கிய பிரச்சனை எங்களுக்கு இந்த ரோடு தான்.
ம்
காலங்காலமாக திருத்தப்படையில்லை.
திருத்தப்படையில்
கட்டம் கட்டமாக கொஞ்சம் கொஞ்சம் செய்து போட்டு செய்த ரோட்டுகளும் பழுதாகிட்டுது.
அதே பழுதா போயிரு, நான் புதுசாக போட்ட பழுதாயிட்டு.
அதே பழுதாகிட்டுது. இங்கே மிச்சம் முடிக்க இல்லை.
ஓகே ஓகே.
இது இப்போ 2004ஆம் ஆண்டு அநேகம் முடிய வேண்டிய ரோட் அடிக்கல் நாட்டி இது செய்தது.
பிறகு அதுக்கப்புறம் ஒன்று
அப்புறம் அது பிறகு ஒன்றும் அதை பற்றி ஓ அதை அது நாட்டி நாட்டி கட்டம் கட்டமாக ஒரு 100 மீட்டர் 150 மீட்டர்ன்ட்டு செய்து போட்டு கொண்டு வந்து இஞ்சால 400 மீட்டர் அப்படியே விட்டுருந்தோம்.
2022 ஒரு அடிக்கல் நாட்டினது. அங்கே நம்பி செய்ய போகிறாங்க.
ஆ ஓகே ஓகே.
அப்போ பிரதேச சபையில் போய் கேட்டால் இதுக்குரிய நிதி நீ அடுத்த வருஷம்தான் வருவேன். நான் சொன்னேன் பாஸ் பண்ண ரோட்டுக்கு என்ன பாஸ் பண்ணிக்க நிதி வந்தானே பாஸ் பண்ணி.
இப்போ 2002ண்டா இப்போ 2024 ஆயிட்டுது.
ஓ
அதுக்கு நட்டு இப்போ இந்த 2022 நட்டு அது விட கிடைக்காதுன்றீங்க.
அதான் ஆமாம். வளாலம் இதென்ன அப்படியே என்ன இப்போ நாங்கள் பார்க்க 2-3 குடும்பமும் பாவிக்கிற தனிப்பட்ட ஒழுங்குகள் ஓடி எல்லாம் திருத்தி கிடக்கு. இப்போ சங்கரத்தைக்கெல்லாம் போன மாதம் பார்த்தோம் ஒரு 4 குடும்பம் பாவிக்கிற ரோட்டு திருத்தி கிடக்கு.
ஓகே ஓகே
இது 200 குடும்பம் இந்த கிராமத்துக்கு இருக்கிறோம். அதை விட 1500 2000 பேர் பிளங்குற ரோட். ஒன்றுக்கு 2 பாடசாலை, பிரபலியமான பாடசாலை, யாழ்ப்பாண கல்லூரி, வட்டு மத்திய கல்லூரி, பிள்ளைகள் போக்குவரத்து செய்கிற பாதை.
ஓகே ஓகே.
பக்கத்தில் ஒரு ஆதார வைத்தியசாலை இருக்குது, கர்ப்பிணி பெண்கள் போகிற இது.
ம்.
அதை விட 2 கோயில், அடக்கலந்தோட்டம் கந்தசாமி கோயில், அங்கட காக்கியம்பை காளியம்மன் கோயில் போய் வராக்கள்.
ஆ போய் வாராக்கள். மற்ற டெய்லி வேலைக்கு போகிறாக்கள்.
போக்குவரத்து சின்ன பிள்ளைகள் டியூஷன் அது இதண்டு போய் விழுந்து விளம்புற இந்த மலைக்கெல்லாம் பெரிய கஷ்டப்பட்டிருக்கார் பிள்ளைகள்.
ம்.
அதோட ஒரு சீரான மின் விளக்குகளும் இந்த ரோட்டில் இல்லை.
இரவுல கஷ்டம் என்ன?
பெரிய இரவுலண்டா கஷ்டம். பிரதேச சபையோ அவையோ வந்து பார்க்குறதும் இல்லை. இந்த ஒழுங்கையெல்லாம் கழிவு அகற்ற இல்லை. இந்த ரோட்டு வழியே பாருங்க, அந்த குளியல் அது இதெல்லாம் தண்டை பாட்டு வளர்ந்து கிடக்கு.
ஆ
நாங்கள் முறிக்கவோ வெட்ட போனால் வீட்டுக்காரர் சண்டைக்கு வருவேன். அவை வந்து இதை செய்தால் எங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை.
அதான் பிரச்சனை இல்லை. Okay okay. மற்ற வந்து இப்போ இந்த பிரதேசத்தை குறிப்பாக எந்த இடம்னு சொல்லுவீங்க நீங்கள்?
வட்டுத்தக்கு காளிவேலடி, காளிவேலடி J165 Tellippalai பிரதான வீதி முதலாம் ஒழுங்க
வட்டி தெற்கு காளிகோயில் J165 அதில் வந்து ஒரு ஒழுங்கை வந்தேன்னா கொஞ்சம் தூரம் ரோட்டு இருக்கும், அப்புறம் இங்கால வந்து இல்லாமல் இருக்கும்.
இஞ்சால இல்லை. இப்படியே இதே மாதிரி இப்போ இதுக்கே ஒரு 400 மீட்டர் இல்லை. அதே போல் இந்த முடிவில் வந்து அங்காலையும் ஒரு 300 மீட்டர் ரோட்டு, அது துப்புரவாயே புழங்க இல்லாத ரோடு. மழை பெய்ய வந்து வெள்ளம் நிற்கும்.
ஆ ஓகே. ஆ அவ்வளோ நிற்குமா?
அதுக்கு பக்கத்துலேயும் ஒரு பாடசாலை இருக்குது, காத்திய வித்தியாசாலைன்னு. அந்த பிள்ளைகள் மதாள் காலை போய் வர பெரிய சிரமம்.
சிரமம். இப்போ ரோட்டு இப்படி இருக்கே, இப்போ எலிக்காய்ச்சல்னு சொல்லினா இப்போ இந்த ரோட்டில் நடந்தால் கட்டாயம் வேறு தானே செய்யும்.
வேறு தானே வேணும்.
இப்போ வேறு பாதையும் பாவிக்க இயலாது.
போன முறை மழைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழங்கால் அளவுக்கு வெள்ளம்.
முழங்காலுக்கு வெள்ளம்.
இனி இந்த சுகாதார பரிசோதகர்கள் கூடி இந்த எங்களுடைய இலட்ட வளவுகள் ஆக்கள் இல்லாத வீடுகள் வந்து பார்வையிடல ஒரே 10 இதுகளும் அவைகளுக்கு இப்போ நாங்கள் தகவல் சொல்ல தேவையில்லை, வந்து பார்க்கணும்.
ஆ ஓகே ஓகே.
எங்களோட கிராம சேவையாளரை வந்து இதெல்லாம் பார்க்கணும்.
ம் அதான். ஓகே, அவையும் பார்த்து தான் கொஞ்சம் பயத்தில் நடந்து துப்புரவாக இருக்கும்.
இதாண்டு வேணும். ஆக்கள் இல்லை கேட்டோன்னே அது நான் பொறுப்பில்லை, அவை பொறுப்பில்லை, இவையண்டு ஒரு தடவை சாட்டு சொல்லி கொண்டிருக்கணும் ஒழிய உரிமைக்கார பிரயோஜனம் எடுக்க வரையினோம் கேட்டால் நாங்கள் அதை கதைக்கிறோமாங்க இங்கே சொல்லி ஒரு தரம் ஒரு நடவடிக்கையும் செய்கிறதில்லை.
ம். அதான்
இந்த கிராமம் இன்னும் பின்னுக்கே போய்கொண்டிருக்கு
பின்னோக்கி போய் கொண்டிருக்கு. இப்போ இந்த வீதி ஒன்று இருந்தால் மேலே அந்த மழை நேரத்தில் போகிறதுக்கு வந்து கொஞ்சம் சுகமாக இருக்கும்.
சுகமாக இருக்கும். இப்போ இந்த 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 மழைக்கெல்லாம் எங்களோட வீடு வாசலுக்கெல்லாம் வெள்ளம் வந்துட்டு, ஆனால் ஒரு தரம் வந்து வேறு இடமும் இல்லை, கொள்ளவும் இல்லை. அதை பற்றி எங்களுக்கு அக்கறை இல்லை. அது இயற்கையாக எல்லாருக்கும் நடந்தது. ஆனால் அந்த பொதுவான விஷயங்களை செய்திருந்தாலே எங்களோட கிராமத்துக்கு காணும்.
ஓகே ஓகே. காணும். அதான்
இந்த வீதி விளக்குகள் இந்த ரோட்டையும் ஒரு கம்ப்ளீட் பண்ணி தந்தால் பெரிய உதவியாக இருக்குது.
உதவியாக இருக்கு. ஓகே ஓகே, நன்றி.
சரி சரி.